Hello baby.
சொல்றி.
I need a five K D.
ஏய், don't have D. I have only one lakh D. அதுவும் மெடிக்யூர் பெடிக்யூர் புடிக்யூருக்கு தான் வச்சிருக்கேன்.
என்னது பிடிக்குறா?
அதெல்லாம் உனக்கு தெரியாதுடி, இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. சரிடி காமாட்சி, நீ வேற யார்தான் கேளு, என்கிட்ட இல்லடி, சாரிடி.
சரி முனியம்மா, நான் மங்களவேணி கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஆ சரி சரி, மங்கவேணி இருக்கிறது, பைடி.
ஆ ஓகே.
உம்மா.
பசி வேற எடுக்குது, என்ன பண்ணலாம்? சரி, இதுக்கு தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் பண்ணி கேட்போம். ஹலோ மச்சான், எங்கடா இருக்கிற? வண்டியில பெட்ரோல் இல்லாம நின்னுச்சு மச்சான், ஒரு நூறுரூவா மட்டும் அனுப்பிச்சு விட்றா.
என்ன மச்சான் சொல்கிற? பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சா? ஐயோ, என்கிட்ட காசு வேறு இல்லையா ஜிபேல. சரி, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு உனக்கு கால் பண்ணுறேன். ஆ ஹலோ மச்சான். மச்சான், வண்டி பெட்ரோல் இல்லாமல் நிற்கிதுடா, ஒரு நூறுரூவா தான் அனுப்பி விடேன்.
வண்டியில் பெட்ரோல் இல்லையா? என்கிட்ட காசு இல்லை மச்சான். இரு மச்சான், நான் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு அனுப்பிச்சி விட்றேன். சரி மச்சான், உடனே அனுப்புகிறேன் மச்சான். ஹலோ தீபகே, மார்க்கெட் வந்தேன் மச்சான், பெட்ரோல் இல்லை மச்சான். ஒரு இரநூறுவா ஜிபே பண்ணு மச்சான். சீக்கிரமாக பண்ணு மச்சான், அர்ஜென்ட் மச்சான்.
அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் என்கிட்ட இல்லையே மச்சான். வேணா இரு, என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு அனுப்பிச்சி விட்றேன் இரு. ஹலோ மச்சான், மார்க்கெட் வரைக்கும் வந்தேன், வண்டியில் பெட்ரோல் இல்லை, ஒரு நூறுரூவா மட்டும் அனுப்பிச்சி விடு மச்சான்.
சொல்றா. இது பெட்ரோல் இல்லாம வண்டி நின்னுச்சா? நூறுரூவா ஜிபே பண்ணுமா? சரி வை. என்ன இவனுங்க, நான் இப்பதான் கேட்டேன், என் பிட்ட எனக்கே போடுறானுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்தி ஆன்ல வச்சுக்கோங்க. Okay, bye, see you. Oh.